உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை,
மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், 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 கட்டுவிப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற இந்த ஒரு விசேஷித்த வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கட்டுவிப்பேன், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை மறுபடியும் கட்டுவிக்கப்படும் பொழுது நீ கட்டப்படுவாய் அப்படின்னு அந்த வசனம் முடிகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையில எவைகள் கட்டப்பட்டவைகள் இடிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது இதுவரைக்கும் என் வாழ்க்கையிலே ஒன்றும் கட்டப்படவில்லை என்று சொன்னாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் நாங்கள் நல்லா இருந்தோம், சரீர ஆரோக்கியத்தில் நல்லா இருந்தோம், இன்னைக்கு சரீர ஆரோக்கியம் போய் வியாதியில் கஷ்டப்படுகிறேன். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, முந்தி நான் பொருளாதாரத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தேன், எந்த குறைவும் இல்லை, ஆனால் இன்றைக்கி எல்லாவற்றையும் இழந்து பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சிலர் சொல்லுவாங்க, நான் நல்ல சமாதானமாக இருந்தேன், எங்கள் குடும்பத்தில் நல்ல ஐக்கியமாக இருந்தோம், ஒருத்தர் ஒருத்தர் நல்லா உறவுகள் சீர்பொருந்தி நல்ல சமாதான சந்தோஷமாக இருந்தோம், இன்றைக்கி அந்த எங்கள் குடும்பத்தில் உள்ள சமாதான சந்தோஷங்கள் இடிக்கப்பட்டு போய் இன்னைக்கு துக்கம் நிறைந்திருக்கிறது, சண்டை சச்சரவுகள். வேலை பார்க்குற இடத்துல இதே போல எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் முன்னிருந்த நிலைமையில் இல்லாதபடி இன்னைக்கு பின்தங்கியோ பின்வாங்கியோ போயிருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எந்த ஆசீர்வாதத்தை இழந்த நிலையில இருக்கிறீங்களோ, எந்த ஒரு நன்மை இடிக்கப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க பின்வாங்கி போய் இருந்தாலும் சரி, கர்த்தர் மறுபடியும் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களை கட்டுவிப்பாரே ஆனால் நீங்க சரீரத்தில் ஆரோக்கியத்தை பெறுவீங்க. அப்படின்னா உங்க வியாதி உங்களை விட்டு மாறப்போகிறது. கர்த்தர் மாற்றி போட போகிறார். பொருளாதாரத்தில் காணப்படுகிற ஆட்டங்கள், பொருளாதார கஷ்டங்கள், தரித்திரங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். எனக்கு அருமையான தேவஜனமே, சமாதானம் சந்தோஷம் இல்லாதபடி கண்ணீரும் கவலையும் உங்களுடைய வாழ்க்கையில பெருகி இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். கர்த்தர் கட்டுவாரே ஆனால் நம்ம கட்டப்படுவோம். கர்த்தர் கட்டாம, கர்த்தர் நம்மை கட்டுவிக்காமல் நாம கட்டப்பட முடியாது. கர்த்தர் கட்டுவிக்காமல் நாமளா கட்டுவிச்சிருப்போமே ஆனால் அது நிரந்தரமா இருக்காது. கர்த்தர் கட்டுவித்தால் மட்டுமே நாம கட்டப்படுவோம். அந்த கட்டப்பட்ட நிலைமை நிலையாயிருக்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாளில கூட கர்த்தர் யாரை கட்டுவிப்பார? வசனம் அழகா சொல்கிறது, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே. நீங்க இஸ்ரவேலராய் இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழும் பொழுது, அவருடைய ஜனமாய் இருப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களை கட்டுவிப்பார். ஒரு முறை அல்ல, மறுபடியும் கட்டுவிப்பார். நீங்க கட்டப்படுவீங்க. எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கென்று ஒப்புக் கொடுங்கள். இஸ்ரவேல் என்றால் அவருடைய சொந்த ஜனம், அதில் இருக்கிற கன்னிகை. எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக் கொடுங்க. உங்களுடைய நடக்கைகள், செயல்கள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானதாக மாற்றிக்கொள்ளுங்க. எந்த நிலைமையில இடிக்கப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, உங்களை மறுபடியும் கட்டுவிப்பார். நீங்கள் கட்டப்படுவீர்கள். பொருளாதாரத்தில் கட்டப்படுவீங்க, சரீர சுகத்துல கட்டப்படுவீங்க, சமாதான சந்தோஷத்துல கட்டப்படுவீங்க, உங்க தொழில் கையின் பிரயாசத்துல நீங்க கட்டப்படுவீங்க. நிம்மதி உங்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமா இருக்க வேண்டுமானால் அவருடைய ஜனமா இருங்கள், அவருடைய பிள்ளையா இருங்க. அவர் உங்களை கட்டுவிப்பார், நீங்கள் கட்டப்படுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை தேற்றி இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்தெந்த சூழ்நிலையில இருந்து பிள்ளைகள் விழுந்து அல்லது பின்வாங்கி போயிருக்கிறார்களோ, எந்தெந்த நிலையிலிருந்து பிள்ளைகள் தாழ்ந்து போயிருக்கிறாங்களோ, எல்லாவற்றை இழந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளை மறுபடியும் நீங்க கட்டுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கையின் பிரயாசத்துல கட்டுவீங்க, தொழில் காரியங்களில பிள்ளைகளை நீங்க கட்டுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்ப உறவுகளில ஆண்டவரே, எதிர்கால வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீங்க கட்டுவிப்பீராக.
என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் கட்டப்படணுமோ என் ஆண்டவர் நீங்க கட்டுவிக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு முறை கட்டுவிக்கப்பட்டு விழுந்து போய் பின்வாங்கி போயிருக்கிற பிள்ளைகளையும் இப்பொழுது அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை மறுபடியும் என் ஆண்டவர் நீர் கட்டுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடரும்படி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகளை இந்த நாள் முழுவதும் நீங்க கட்டுவிக்க போறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையாக நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். கர்த்தர் மறுபடியும் கட்டுவிப்பார். நீங்களும் நானும் கட்டப்படுவோம். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.